Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
ஞானிகள் தருகிற மந்திரம், ஞானிகள் தருகிற பார்வை, ஞானிகள் தருகிற சொல், இதை தாண்டி மானுடத்துக்கு பரிகாரம் ரொம்ப முக்கியம். அந்த பரிகாரத்தை நாளும் திருப்பாண்டி கொடிமுடியிலிருந்து நிகழ்த்தி கொண்டிருக்கிற, எல்லோருக்கும் வழிகாட்டி கொண்டிருக்கிற காவிரி ஆறு தன்னுடைய கிளைகளை பரப்பி தஞ்சை நாட்டுக்கு பயணிக்கிற கொடுமுடியில் இருக்கிற கொடுமுடி கோகிலம் சத்யா மேடம் அவர்களை வரவேற்கிறேன். அவர்கள் தங்களுடைய நல்லூரியை பரிகார உரியாக உங்களிடத்திலே பகிர ஆசைப்படுகிறேன்.
இந்த விழாவிற்கு வந்திருக்கும் ஜோதிடர் அனைவருக்கும் மதிய வணக்கம். இந்த அண்ணா ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணும்போது எனக்கு ஒன்றும் புரியல அவர் பேசுகிறது எனக்கு ஃபோனில். அப்புறம் இந்த மாதிரிலாம் சொன்னாங்க. பரவாயில்ல, இந்த அளவுக்கு அவர் எடுத்து நடத்தி இத்தனை ஜோதிடர்களை அவங்க கொண்டு வந்திருக்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். நான் ஒன்று சொல்கிறேன், இப்போ நம்ம ஜோதிடர்கள் எல்லாத்துக்குமே ஒரு பரிகாரங்கள் நம்ம சொல்கிறோம் இல்லையா? நமக்கு ஒரு சின்ன பரிகாரம். அதாவது ஜோதிடர் நீங்கள் ஒன்று உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு மகுடேஸ்வரர் வந்து வழிபடுங்க. கொடுமுடியில் இருக்கக்கூடிய மகுடேஸ்வரர். என்ன காரணம்னு கேட்டால் அவர் ரொம்ப பவர்ஃபுல். அது நீங்கள் அனுபவிச்சவங்களுக்கு அது தெரியும். நிறைய பேர் நம்ம ஜோதிடர் வந்திருக்காங்க, வந்துட்டு அவங்க அந்த பலன் பெற்றிருக்காங்க. இன்னொன்று, அபிஷேகம் நடக்கும் பிரம்மாவுக்கு வரக்கூடிய திங்கட்கிழமை திங்கட்கிழமை வாரம் வாரம் திங்கட்கிழமை ஒரு டைம் மட்டும் பிரம்மாவுக்கு சிறப்பு வழிபாடு நடக்கும். முடிஞ்சதுன்னா திங்கட்கிழமை காலையில் எட்டரை மணிக்கு அங்கே கொடுமுடியில் அந்த பூஜை நடக்குது, நீங்கள் அதுக்கு கலந்துக்குங்க. அதில் கலந்துட்டு ஒரு அரை மணி நேரம் அங்கே வந்து தியானம் பண்ணணும் அந்த பிரம்மாவுக்கு முன்னாடி. அது மாதிரி பண்ணாலும் இப்போ ஒரு கிளைண்ட் ஜாதகம் பார்க்க வராங்க அப்படின்னா அவங்க கஷ்டத்தை நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. நம்ம நவகிரகங்களை ஆளக்கூடியவங்க நம்ம. அப்போ அந்த கர்மவினை நம்ம ஜோதிடர்லையும் பாதிப்பு கொடுக்கும். அது நிறைய பேர் தெரியுமா தெரியல, எனக்கு தெரியல, அனுபவிச்சிருக்கோம் நாங்களுமே. இப்போ ஒரு பரிகாரங்கிறது சாதாரணம் கிடையாது. அந்த பரிகாரம் கழிக்கக்கூடியவங்களுக்கும் அந்த பாதிப்புகள் வரும். அதனால் நானே ஒரு பரிகார அமௌண்ட் என் கையில் வாங்கினா கூட அதுக்கு உண்டான ஒரு இதை நான் செஞ்சிருவேன் பரிகாரத்தை. ஏன்னா நம்ம குழந்தைகளோ நம்ம யாரும் பாதிக்கக்கூடாது. அதுக்காக தான் அவங்க கர்மவினை நம்மக்கிட்ட தொலைக்கும் போது நம்ம ஒரு பாதிப்பு நம்ம கண்டிப்பாக அடைவோம், சரியா? அதனால் ஜோதிடலாக நீங்கள் ஜாதகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு டைம்ஸ் நல்லாயிருக்கும். ஒரு சில பேர்த்திற்கு ஒரு சில பேர்த்துக்கு டைம் சரியில்லாமல் கூட இருக்கும். அந்த கர்மா உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் வாக்கு நாக்கில் வாக்கு நம்ம சொல்லுவோம், ஜோதிடருக்கு வாக்கு பலிதம் அதிகம். நம்ம என்ன சொல்கிறோமோ அந்த கர்மா நம்மளையும் பாதிப்பு கொடுக்கும். அப்போ நீங்கள் நல்லா இருக்கணும் ஃபஸ்ட்டு. அப்போ நீங்கள் அதுக்குண்டான ஒரு சின்ன பரிகாரம் பிரதோஷ வழிபாடு சிவன் கோயிலில் நடக்கும். கம்பல்சரி கொடுமுடி தான் வரணுங்கிறதெல்லாம் இல்லை. உங்கள் ஊரில் ஏதாவது சிவன் கோயில் இருந்தால் கூட அந்த பிரதோஷ வழிபாட்டில் நந்திக்கே அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க, அது செய்யலாம், சரிங்களா? அதை மட்டும் க மறக்காமல் செஞ்சுட்டு வாங்க. எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த வடிவேல் அண்ணாவுக்கும் நன்றி. மென்மேலும் இது வளரட்டும். இன்றைக்கி ஒரு நூறு பேர் வந்தால் அடுத்த அடுத்த இதில் வந்துட்டு ஒரு இரநூறு பேர் வர மாதிரி எல்லோரும் வந்து சேருங்க. கொடுமுடி சத்யா பரிகார சங்கத்தின் சார்பாக என்னால் முடிந்த ஒரு உதவித்தொகை நன்கொடையாக அணைஞ்சிருக்கேன். அதாவது மெயினாக நான் அன்னதானத்துக்கு தான் மெயினாக கொடுப்பேன். என்னோடது அமௌண்ட் நீங்கள் அன்னதானத்துக்கு யூஸ் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம். என்னோட நம்பர் கொடுமுடி சத்யா பரிகார ஹோம நிலையம் nine six two nine double three four six eight nine. Ah visiting card இருக்குது, தேவைப்பட்டவங்க வாங்கிக்கிங்க.
கொடுமுடி சத்யா அவர்களுக்கு அன்பு தோழி கனிமொழி மரியாதை செலுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.